திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவ சிதம்பரம்.
சிற்சபேசா. திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் 24வது குருமகா சன்னிதானங்கள் அவர்களின் அருளாணையின் வண்ணம் மாணிக்கவாசக பெருமான் அருளிச் செய்த திருவெம்பாவையில் இருந்து 4வது பாடல் விண்ணப்பம். உன்னி திள நகையாய் இன்னம் புலந்தின்றோ வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணி பொருள் உள்ளவா சொல்லுவோம் வளரும் கண்ணை புயின்றவனே காலத்தை போக்காதே. பெண்ணுக்கு ஒரு மருந்தை பேண விழு பொருளை கண்ணுக்கு இனியானே வாடி கசிந்து உள்ளம் உள்ளுக்கு நின்றுருக யாமார்க்கும் நீயே வந்து எண்ணிக் குறையில் துயிலேலோ எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். தானே முத்தி தருகுவன் சிவன், அவன் அடியன் வாத ஓரனை கடிவில் மனத்தால் கட்டவல்லார்க்கே. எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளையும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் 24ஆம் பட்டம் குருமகா சன்னிதானம் அவர்களின் குருவருளையும் முதற்கண் மனமொழிமைகளால் வணங்குகின்றேன். ஒள் நித்திர நகையாய் என்று தொடங்கக்கூடிய நான்காவது பாடல். இதனுடைய கருத்துரை: முத்து போன்ற பற்களை உடைய பெண்ணே, இன்னும் உனக்கு விடியவில்லையா என்று வந்தவர்கள் கேட்டனர். உள்ளே இருந்தவள், அழகிய கிளியினது மொழி போல பேசும் பெண்கள் எல்லோரும் வந்துவிட்டார்களா என்று கேட்டாள். நாங்கள் எண்ணி கணக்கிட்டு சொல்லுகிறோம், அதுவரையிலே நீ வீணாக தூங்கி காலத்தை போக்காதே. தேவர்களுக்கெல்லாம் மருந்தாகவும் வேதத்தினுடைய சிறந்த பொருளாகவும் கண்ணுக்கு இனியவனாகவும் விளங்கக்கூடிய சிவபெருமானை பாடி பாடி அழுது நாங்கள் உள்ளம் உருகிக் கொண்டிருக்கிறோம். ஆகையினால எங்களால் எண்ணுவது என்பது முழுமையாக சாத்தியப்படுமான்னு தெரியல. ஒன்று செய், நீயே வந்து எண்ணிப்பார். எண்ணிக்கை குறைந்தால் மறுபடியும் போய் படுத்துக்கோ, மறுபடி துயில்வாயாக, நாங்கள் எதுவும் தடை சொல்லவில்லை என்பதாக வெளியில் இருப்பவர்கள் கூறுகிறார்கள். இவ்வாறு இந்த பாடல் ஒரு கலந்துரையாடலாக அமையக்கூடிய பண்பினை பாங்கினை பார்க்கிறோம். இதனுடைய பொழிப்புரையை நோக்குமிடத்து ஒள் நித்தில நகையாய், ஒளி பொருந்திய நித்திலம்னா முத்து, முத்து போன்ற நகையை உடையவளே. நகைன்றது பல்வரிசை பல். அப்ப முன்ன சொன்ன மாதிரிதான் முத்தன்ன வெண்ணகையாய் என்பதைப் போலவே இங்கும் அமைந்திருக்கிறது. இவளும் சிரித்த முகமுடையவளாக எப்போதும் பெருமான் புகழை பாடுபவளாக இருக்கிறாள். பல்லு போனா சொல்லு போச்சு. அதனால பல்வரிசையை ஏன் சொல்றாங்கன்னா, பெருமானுடைய புகழை எப்போதும் அக மகிழ்ச்சியோடு முக மலர்ச்சியோடு பாடக்கூடிய பண்பு நலன்கள் ஆணாயினும் பெண்ணாயினும் நமக்கு தேவை. அந்த பண்பு நலன் தேவை. அதனாலதான் முத்தன்ன வெண்ணகை ஒள் நித்திர நகை என்று சொல்வதனுடைய நோக்கம் சிரித்த முகத்தோடு இருக்கணும். ஈகைன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன சொல்றாங்க, கொடைக்கும் ஈகைக்கும் என்ன வித்தியாசம்னா, கொடுப்பது கொடை, ஈகைன்னா சிரிச்சுக்கிட்டே கொடுக்கறதான் ஈகை. என்ன அழகா ஒரு வார்த்தையை தமிழ்ல வச்சிருக்காங்க பாருங்க. அந்த மாதிரி ஒள் நித்தில நகையாய், ஒளி பொருந்திய முத்து போன்ற பற்களை உடையவளே, பல்வரிசையை உடையவளே. நித்திலம் போன்ற நகை, முத்து போன்ற பல். அப்ப ஓமத்தொகை. இன்னும் புலர்ந்தின்றோ, இன்னும் நீ விழிக்கவில்லையா, இன்னும் உனக்கு பொழுது விடியவில்லையா. இன்னும் உடனே நமக்கு தோணும், இன்னும் என்றுதானே வர வேண்டும், பேச்சு வழக்கமா இருக்குதே இன்னும்னு சொன்னா, இன்னும் என்பதுதான் உண்மையிலேயே செய்யுளிலும் பயன்படுத்தப்படுகிறது. இது இரட்டை வழக்காக வச்சுக்கலாம். இன்னும் என்பது தவறு, இன்னும் என்பது சரின்னு நான் சொல்லல. இன்னும் என்பதும் இன்னும் என்பது போல சரியானது. ஒருவேளை இது அச்சுப்பிழையோ அல்லது பாடபேதமோ என்று நினைக்க வேண்டாம். ஏன்னா அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க.
அன்னத்தை தூதாக அனுப்பினால் அது இன்னம்தான் அவரை கண்டறியேன் எண்ணுமே. இன்னம்தான், அன்னம் இன்னம் என்று தமிழ் உடுத்துவதில் இதே மாதிரி சொல்லாட்சி வருது. இன்னும் நிறைய செய்யுள்ள இருக்குது. அதனால இன்னம் என்பது இன்னும் என்னும் பொருளை உடையது. புலர்ந்தின்றோ இன்னும் விடியவில்லையா, அல்லது புலர்தல்னா தெளிதல், இன்னும் உனக்கு தூக்கம் தெளியலையா அப்படி வச்சுக்கலாம். வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ. வண்ணம், வண்ணம்னா நிறம், நிறம் பொருந்திய கிளி, அழகான கிளி, கிளி போன்றவர் வந்தார்கள். வண்ணம் என்பதற்கு அழகு அல்லது முறை என்றும் பொருள் இருக்கிறது. வண்ணம் நிறத்தையும் குறிக்கும், அழகையும் குறிக்கும். அழகான பெண்கள் கிளி போன்ற மொழியை உடையவர்கள் என்றும் பிரித்து பொருள் கொள்ளலாம், தவறில்லை. அப்புறம் என்ன வண்ணமுடைய கிளி, வண்ணம் இல்லாத கிளின்னு இனமில்லாத அடைமொழிகள்லாம் தேடிக்கிட்டு போக வேண்டியதில்லை. எல்லாரும் வந்தாரோ, அப்ப ஒரு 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 நோக்கம் உடையவளாக இருக்கிறா. எல்லாரும் வந்தாதான் எழுந்து வருவா போல் இருக்கு, இன்னும் மீதி பேரையும் எழுப்பிக்கிட்டு வாங்கன்றா. இப்ப அவங்க என்ன கேட்டாங்க, நீ தூங்கி எழுந்து விட்டாயா என்று கேட்டார்கள். அதுக்கு இவ என்ன பதில் சொல்லணும்? நான் எழுந்துட்டேன்னு சொல்லணும், இல்லை இல்லைன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு இவ வந்து அவங்களுக்கு ஒரு எதிர்கேள்வி கேட்கிறா. இப்படி கேட்கலாமான்னு கேட்டா கேட்கலாம். அதாவது ஒரு செய்தி வாக்கியத்துக்கு பதிலாக ஒரு வினா வாக்கியம் விடையாக வருகிறது. வரலாமா? வரலாம். இதுக்கு வினா எதிர் வினாதல் விடை என்று ஒரு பெயர் வைத்திருக்கிறார்கள். வினாவும் செப்பே வினா எதிர் வரினே என்று தொல்காப்பியர் சொல்றாரு கிளவியாக்கத்துல, சொல்லதிகாரத்துல. வினாவும் செப்பே வினா எதிர் வரினே, கேட்பவர்களுக்கு இது என்ன பதிலை தருகிறது என்பது புரிந்தால் ஒரு கேள்வியும் விடையாக அமையலாம். ஒரு திருமணத்துக்கு ஒருத்தன் வந்திருக்கான், பத்திரிகையே வைக்கல, கோபத்துல இருந்தான். சரி வந்துருவோம், நமக்கு அவன் நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு மொய் வச்சிருக்கான், இவன் வீட்டு கல்யாணத்துக்கு நம்ம வந்துடணும்னு வந்தான், மொய் வச்சுட்டான். உடன் வந்தவர் கேட்கிறாரு, ஐயா நீங்க சாப்பிட்டீங்களா? நானா சாப்பிடுவேன் என்று சொன்னால் அப்ப நான் சாப்பிட மாட்டேன்னு அர்த்தம். கொஸ்டின் மார்க், வினா மார்க், வினா வடிவத்தில் இருந்தாலும் நான் சாப்பிட மாட்டேன், நானா சாப்பிடுவேன் என்று சொன்னார்னா அந்த அர்த்தம். நான் சாப்பிடாம இருப்பேனா, ஏன் மொய் வச்சுட்டு சும்மா போகணும்னு சொன்னா அப்ப நான் சாப்பிடுவேன்னு அர்த்தம். அதுல வெளிப்படையா சொல்லாம இப்படி வினா வடிவத்துல சொல்ற முறை உண்டு. அந்த மாதிரி வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தார், அவங்க வந்தாதான் நான் வருவேன், அத்தனை பேரும் வந்திருந்தாதான் நான் வருவேன்னு சொல்ற மாதிரி அவ படுத்துக்கிட்டு இருக்கான். உடனே அவங்க எண்ணி கொடு உள்ளவா சொல்லுகோம், எண்ணி பார்த்துட்டு கொண்டு, எண்ணிக்கொண்டு என்பதில் கொடுன்னு வந்தது இடைக்குறை. உள்ளவாறு என்று வருவது உள்ளவா கடைக்குறை. எண்ணி பார்த்துட்டு நாங்க உள்ளபடியே சொல்றோம், சொல்லுகோம் சொல்லுறோம். அவ்வளவும் அது வரையிலே, அந்த நேரம் வரையிலே கண்ணை துயின்று, தூங்குறதே கண்ணை துயின்று தான், கண்ணால் தான் தூங்க முடியும். அது என்ன கண்ணை துயின்றுன்னு கேட்கக்கூடாது. ஒழுக்கமுடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சுழல். அது என்ன வாயால் சுழல்?
சொல்லல்னாலே போதுமே, வேண்டாது கூறினாரோ என்று பரிமேலழகர் விளக்கம் கொடுப்பார். சில நேரங்களில் இப்படி வர்றது உண்டு. இதுக்கு பேர் இனமில்லாத அடைமொழி. இனச்சுட்டில்லா பண்புகொள் பெயர் கொடை வழக்காறு அல்ல செய்யுளாரே தொல்காப்பியம் சொல்லதிகாரம் கிளவியாக்கும். செஞ்ஞாயிறு வெண்திங்கள் என்று சொன்ன உடனே செஞ்ஞாயிறு தவிர வேற என்ன கருப்பு ஞாயிறு இருக்கிறதா, வெண்திங்கள் இல்லாம மஞ்சள் நிலா இருக்கிறதான்னு கேள்வி கேட்கக்கூடாது. அந்த மாதிரி கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. அவமேனா வீணாக. நாம் என்ன பண்றோம், பெரும்பகுதி வீணாக்குகிறோம். எந்த வேலையை செய்ய வேண்டுமோ அந்த வேலையை செய்வது தவம், அதை தவிர மற்றதையெல்லாம் செய்வது அவம். வந்த வேலையை விட்டு விட்டு பந்தக்காலை பிடித்தல் என்று சொல்லுவாங்க. சில பேர் பந்தல் காலை பிடிக்கிறது, தாலி கட்ட சொன்னா மாப்பிள்ளை பந்தல் காலை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாரு என்ற மாதிரி நாம வந்த வேலை பிறவி பிணியிலிருந்து நீங்க வேண்டும். ஆனால் நாம் பந்தல் காலை பிடிக்கல, பந்தக்காலை உறவு என்கிற பந்தக்காலை பிடித்து கொண்டு காலத்தை கடத்தி கொண்டிருக்கிறோம். அதுக்கு இதுக்குன்னு கடைசி வரையில, கடைசி மூச்சு வரையில உயிரினுடைய விமோசனத்துக்கு பாடுபடாமல் உறவினர்களுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். இது நம்முடைய வாழ்க்கையின் நிலையாக இருக்கிறது. அந்த மாதிரி அவமே காலத்தை போக்காதே, தவம் செய்வார் தம் கருமம் செய்வார், மற்றவங்களும் அவம் செய்வார் ஆசையுள் பட்டுண்பார். அதனால தவமா அவமா நாம செய்யறது. அவமே காலத்தை போக்காதே, பொழுதுபோக்கி புறக்கணிப்பாரையும் தொழுது தூமலர் தூவி துதித்து நின்று அழுது காமுற்று அரற்றுகின்றாரையும் பொழுதுபோக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசனேன்னு அப்பர் பெருமான் சொல்ற மாதிரி நாம காலத்தை வீணாக போக்குகிறோம். அது அவளுக்கு பொருந்தும். நீ தூங்கி நேரத்தை வீணாக்காத, நாங்க எண்ண மாட்டோம்னு சொல்ல, எண்ணி பார்த்து சொல்றோம்னு முதல்ல அவளுக்கு ஏத்த மாதிரி பதில சொல்லிட்டு அதுக்கப்புறம் சாமர்த்தியமா பேசுறாங்க பாருங்க. அவள் சாமர்த்தியம்னா அதை விட சாமர்த்தியம் வெளியில இருக்கிறவங்க. விண்ணுக்கு ஒரு மருந்தை, விண் என்பது விண்ணில் இருக்கக்கூடிய தேவர்களை குறித்தது, இடவாகு பெயர். அவர்களுக்கு ஒரு மருந்து போன்றவன். நோய்க்கு தானே மருந்து, அவர்களுக்கு வரக்கூடிய சங்கடங்கள் தான் நோய். அசுரர் முதலானவற்றால் இடையூறு போரெல்லாம் வருகிற பொழுது பெருமான் தான் அவர்களுக்கு வந்து தலைவனாக இருந்து காப்பாற்றுகிறார். தேவர் தலைவனாக இருப்பவர் தேவேந்திரன் கிடையாது, அதுக்கு மேல இவர் தான். தேவர்கோ அறியாத தேவதேவன் இவரை தான் சொல்லுவாங்க. அதனால விண்ணுக்கு ஒரு மருந்தை, இல்ல என்ன வேற மாதிரி சொல்லலாம், விண்ணின்கண் உள்ள ஒப்பற்ற மருந்து. மருந்து என்றால் அமிர்தம். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று ஔவையார் சொல்ற மாதிரி இவர் வந்து விண்ணின்கண் இருக்கக்கூடிய அமிர்தம் ஒப்பற்ற மருந்து என்று கொண்டால் அங்கே வந்து உருபு மயக்கம்னு வச்சுக்கலாம். நான்காம் வேற்றுமை ஏழாம் வேற்றுமை உருபு இருக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறது பொருள் பண்ணவும் வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் வேத விழுப்பொருளை, வேதத்தின் உள்ள சிறந்த பொருள். வேதம் இந்திரன் சந்திரன் அக்னின்னு பல பேரை பாராட்டினாலும் உண்மையாகவே சிவபெருமானைத்தான் முழுவதுமாக புகழ்கிறது என்பதை நுணுகி காண்போர் உணர்வர். அதனால வேத விழுப்பொருளை, வேதத்தினுடைய சிறந்த பொருளாக வழங்கக்கூடியவன் பெருமான். கண்ணுக்கு இனியான். பாருங்க, வேத விழுப்பொருள் காட்சிக்கு இனிமை, அவன் பெருமானுடைய திருத்தோற்றம் இருக்கிறதே அது கண்ணுக்கு இனிமை. அந்த திருநீற்று கோலம், அந்த செம்மேனி, செஞ்சடை, இன்ன பிற தோற்றங்கள் அத்தனையும் கண்ணுக்கு இனிமை. அவன் புகழ் சில பேர் சொல்லுவாங்க, புறநானூர்ல வரும், சில பேர் காட்சிக்கு இனியவர்கள் செவிக்கு இன்னாதவர்கள், சில பேர் செவிக்கு இனியவர்கள் காட்சிக்கு இன்னாதவர்கள் என்று சொல்வது உண்டு. பெருமான் செவிக்கும் இனியவன், காட்சிக்கும் இனியவன், விண்ணுக்கு ஒரு மருந்துன்னா உயிருக்கு இனியவன், குலத்துக்கு இனியவன், அப்படி பொருள் பண்ணிக்க வேண்டித்தான். அப்படிப்பட்டவனை பாடி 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 கசிந்து, மனம் கசிந்து, உருகாத நெஞ்சமெல்லாம் உருகி, உள்ளம் கசிந்து. கசிதல்னா இந்த இடத்துல அழுதல்னு சொல்லலாம், தவறில்லை. அழுது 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 உள் நெக்கு, உள்ளமெல்லாம் உள்பகுதியெல்லாம் நெக்கு உருகுதல், நெக்கு நின்று உருகுதல், கொஞ்சம் கொஞ்சமா உருகுதான். அப்படி இருக்கக்கூடிய எம்மால் யாம் மாட்டோம், எங்களால இப்போதைக்கு முடியாது. எப்படி எண்ணும் போது தவறு வர வாய்ப்பு இருக்கிறது. கண்ணீர் சிந்திக் கொண்டே இருக்கிறோம், கண்ணு மறைக்குது, கண்ணீர் வந்து கண்ணை மறைக்கிறது. விம்மி விம்மி அழக்கூடிய நிலை, எண்ணிக்கை தவறா போயிட்டா நாங்க 12 பேர் என்பதை 15 பேர் என்று சொல்லிவிட்டால் அவசரத்தில் நீ பிறகு நாங்கள் பொய்யாக சொல்லிவிட்டோம் என்று வருத்தப்படுவாய். எதற்கு சிக்கல்? நீயே எழுந்து வா, எங்களால முடியாது. முடியாதுன்னா செய்ய மாட்டோம்னு அர்த்தம் கிடையாது. நாங்கள் தான் முதல்லயே ஒத்துக்கிட்டோமே, மாறுபட்டு பேசுறோம்னு நினைக்காத. ஒத்துக்கிட்டோம், அப்புறம் பார்த்தா எங்களுக்கு இருக்கக்கூடிய மனநிலை எண்ணும் நிலையில் இல்லை. அதாவது அவசரத்தில் அண்டாவுக்குள் கை போகாதுன்னு பழமொழி. கையும் ஓடாது காலும் ஓடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை. என்னை நான் என்பது அறியேன், பகல் இரவாவதும் அறியேன்ற மாதிரியான ஒரு மனநிலையில் நாங்கள் இருக்கிறோம். ஏன்னா எப்போதும் பெருமானை பாடிக்கிட்டே இருக்கிறோம். நாங்கள் அப்படியே உள்ளம் உள்நெக்கு உருகுகிறோம். கணக்கு தவறாக போக வாய்ப்பு இருக்கிறது, எனவே எங்களால் இயலவில்லை, அதுக்காக வருந்துகிறோம். நீயே வந்து, நீயே எழுந்து வந்து எண்ணிப்பார். ஒருவேளை குறையில் எண்ணிக்கை குறைந்தால், அத்தனை பேரும் வராமல் இருந்தால் பழையபடி துயிலேலோர் எம்பாவாய், நீ சென்று பழையபடி படுத்துக் கொள்வாயாக என்று சொல்லி, இதுக்கு மேல எங்க மறுபடி தூக்கம் தெளிந்து வந்தவள் எண்ணிக்கை குறைந்தாலும் கூட மறுபடி படுப்பதற்கு வாய்ப்பில்லை என்கிற ஒரு அழகான உளவியல் நுட்பத்தோடு அவளை எழுப்பக்கூடிய பாங்கினை காண்கிறோம். முடியாது என்று சொன்னால் வருத்தப்படுவா, நாங்களே என்றோன்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த மாதிரி நெருக்கடி இருக்குது எங்களால் என்ன முடியாதுன்னு சொல்லிட்டு நீயே வந்து எண்ணிப்பாருன்னு சொல்றது, இதெல்லாம் வந்து ஒரு சாமர்த்தியமான ஒரு நிலை. விண்ணுக்கு ஒரு மருந்துன்னா அவர்கள் வந்து காமிய பலன் உடையவர்கள். அமுதம் பசிக்கு உணவாவது போல அந்த காமியம் என்னென்ன கேட்கிறாங்களோ அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இறைவன் அவர்களுக்கு வேண்டியது தர்றதுனால விண்ணுக்கு ஒரு மருந்து என்று சொல்லியிருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம்.
இறைவன் பெருமானை மருந்து என்று சொல்வது நிறைய இடங்கள்ல உண்டு. வன் தொண்டர் பசி தீர்க்க மலையின் மேல் மருந்தானார் தெய்வ சேக்கிழார் பாடுறார். மம்மர் அறுக்கும் மருந்து கண்டாய் அப்பர் பெருமான் பாடுறார். மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திருத்தாண்டகம். மருந்தவை மந்திரம் மறுமை நன்னெறியவை மற்றும் எல்லாம் அருந்துயர் கெடும் அவர் நாமமே சிந்தை செய் நன்னெஞ்சமே மருந்து அவை என்று தொடங்குகிறார் திருஞான சம்பந்தர். ஆகையினால பெருமான் மருந்தாக இருப்பது நம்ம அத்தனை பேருக்கும் தெரிந்த ஒரு செய்தி. அவன் வேதத்தினுடைய சிறந்த பொருளாக இருப்பதும் நாம் அறிந்தது. அவனுடைய வேதத்தினுடைய தொடக்கத்திலும் இடையிலும் இறுதியிலும் எங்கும் பெருமான் தான் இருக்கிறார். வேதத்தையே அவர்தான் அருளி செய்தார். வேதத்தின் பொருளாகவும் அவர்தான் விளங்குகிறார். வேதத்தை அவர்தான் நமக்கு சொல்லித் தருகிறார். அதனால வேதியா வேதகீதா நிறைய பாடலடிகள் நமக்கு நினைவுக்கு வரும். அத்தனையும் உண்மை. விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே என்று பிறகும் பாடுவார். அந்த விழுப்பொருள்னா சிறந்த பொருள், விழுமம் சிறப்பு அப்படிங்கிற அர்த்தத்துல நாம இங்க வச்சுக்கணும். விழுமத்துக்கு பல பொருள் இருக்கு, இந்த இடத்துல சிறப்புன்னு பொருள் வச்சுக்கணும். அதனால பெருமானை என்ன பண்ணணும், நாம எப்போதும் மனசுல வச்சுக்கணும். பெருமானை மனசை விட்டு நாம நீக்க கூடாது. அவன் கண்ணுக்கு இனியவனாக, செவிக்கு இனியவனாக, நெஞ்சுக்கு இனியவனாக விளங்குகிற காரணத்தினால எப்போதும் இனியானை என் மனத்தே வைத்தேனே. அவன் இனியவன், அடியவர்பால் மெய்த்தாயினும் இனியான் தெய்வ சேக்கிழார் சொல்றார். இப்படி நிறைய சொல்லலாம். பாடினா வாயார பாடி, கசிந்துன்னா கசிந்து அழுதுன்னு அர்த்தம் பண்ணலாம். இப்படி உருகி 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 வழிபட வேண்டும் என்று நமக்கு மாணிக்க வாசகர் இந்த பெண்கள் ஒருவரை ஒருவர் எழுப்புவதன் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார். நாம யார் வீட்டு நிகழ்ச்சியோ வேடிக்கை பார்க்கிறோம், ஏதோ ஒரு கதை போல் இருக்கு, ஒரு திரைப்படம் போல் இருக்கு, ஒரு நாடகம் போல் இருக்கு என்று நினைக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கை தான் இதுதான் நாடகம். முன்பே சொன்னது மாதிரி எழுப்புபவர்கள் பக்குவமுடைய அடியார்கள். நாம தூங்குவது என்பது இன்னும் அறியாமையில் கிடப்பது, ஆணவத்தில் கிடப்பது, மயங்கி கிடப்பது, உலகியல்ல கிடப்பது. இதை விட்டு படிப்படியாக நமக்கு தூக்கம் தெரியணும், அருணோதயம் வரணும், கிழக்கு விளக்கணும், பெருமானை வழிபட நாம தொடங்கணும். அப்படிங்கிறதுக்காக நமக்கு சாமர்த்தியமாக இப்படி சொல்லக்கூடிய நிலை. அவங்க துயில் எழுப்ப வந்தவர்கள் பாருங்க, ஆரம்பிக்கும் போது புலர்ந்தின்றோன்னு கேட்கறாங்க, எழுந்துவான்றாங்க. கடைசியில் பட்டம் முடிக்கும் போது துயிலேலோர்னு சொல்றாங்க. ஒரு முரண்பாடா இருக்குது சொல்லாட்சி. பொருளில் முரண்பாடு இல்லை, சொல்லிலே முரண்பாடு இருக்கிறது. இது நமக்கு ஒரு வியப்பாக, ஒரு கவிதை நயமாக வழங்கக்கூடிய ஒரு தன்மையை பார்க்கிறோம். இப்ப மொத்தமா பாத்தீங்கன்னா அந்த முதல் பாடல்ல பாத்தீங்கன்னா வால் தடங்கன் மாதே, அவள் கண்ணழகி. அடுத்த பாடல்ல நேரிழையாய், அவள் நகை அழகி. அதுக்கடுத்து முத்து போன்ற பல்வரிசையுடைய பெண்ணுன்னு பார்த்தோம். முத்தண்ண வெண்ணகையாய் அவள் பல்லழகி, இவள் ஒன்னித்தில நகையாய். இவள் பல்லழகி மட்டும் கிடையாது, சாமர்த்தியமா பேசுறா, எண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கன்னு, இவ சொல்லழகி. இப்படி அது யாரு? அடியார்கள் தான் இப்படி எல்லாம் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். பெண்களை சொல்றதா அர்த்தம் கிடையாது. அது சொல்ற நயம் பற்றி அப்படி சொல்லப்பட்டது, அவ்வளவுதான். ஆகையினால இந்த பாடல் மூலமாக நாம் தெரிந்து கொள்வது, அடியார்களுக்கு தெரிய வேண்டிய செய்தி, விடியற் காலத்தில் எழ வேண்டும், காலத்தை அவமே போக்காமல் பயன் கொள்ள வேண்டும், சிவபெருமானை எப்படி பாடணும், உருகி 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 பாடணும். இதை நாம கத்துக்கணும். ஆகையினால பெருமான் எல்லா நிலையிலும் இனியவன் என்பதை நாம் உணர வேண்டும். அப்படி உணர்ந்தால் பெருமான் நமக்கு கரும்புச்சாற்றை விட இனிக்கக்கூடியவனாக அமைவான்னு தேவாரத்தொடர் சொல்லுமாறு போல நமக்கு மிகவும் இனியவனாக அமைவான். அதற்கு திருவருளும் குருவருளும் நமக்கு துணை செய்ய வேண்டும் என்று வேண்டி இந்த அளவில் இந்த வகுப்பை, இந்த பாடலுக்கான பொருளை நாம் நிறைவு செய்வோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.